நாட்டு முல்லையா?
எவ்வளோ சொன்னாங்க?
எவ்வளோண்ணா போடுறீங்க கிலோ? கிலோ எவ்வளோ போட்டுருக்கீங்க?
ஆ?
இப்போ இன்னைக்கு ஒன்பது கிலோ வாங்கிட்டு சொல்லிட்டாங்க மார்க்கெட்ல இருந்து. அப்படியா? எடுத்துருவாண்ணா.
நிறையா இருக்கா கம்மியா இருக்கா?
ஏழு கிலோ இருக்கும்.
இங்கே இந்த மாதிரி காய் இந்த மாதிரி இருக்குமான்னு கேளுங்க.
தெரியல என்னன்னு.
நான் வாங்கி போட்ட மாதிரி வாங்கி போடுறாங்க. அவங்க போட்டது கஷ்டம்.
நாட்டு முள்ளைங்க ஒரு சில பேர் வந்தாங்கன்னா வாங்க மாட்டேங்கிறாங்க யாரா. மார்க்கெட்டு காய் வெள்ளையா பால் மாதிரி இருந்தாக்கா வாங்கிக்கிற மாட்டேங்கிறாங்க.
வந்தாச்சு, லைக் போட்டாச்சு, போய் வருகிறேன். ஏன் வீடியோ பாக்குறீங்களா இல்லையா? லைக் போட மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க, என்னாச்சு உங்களுக்கு நந்தகுமார்? ம் வருபவர்களை லைவ் கவனி கவனிக்கவும். ஏகப்பட்ட பேர் வந்தாங்க, நீங்க ஒரு ஆள் தானேங்க வரீங்க. வாங்க, இப்பதானே வந்திருக்கீங்க, வந்தவொடனே பேசுறீங்க பார்த்தீங்களா? நல்லா இருக்கீங்களா நந்தகுமார்? என்ன எத்தனை பெருசு இருக்கு? எல்லாமே இப்படிதான் இருக்கா? கொல்லையில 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 போட்டீங்க நானே.
அதெல்லாம் வாங்க மாட்டாங்க. வேணா கூட நம்ம வாங்கி வாங்கி போட்டுருவாங்க.
மூர்த்தி சார், முல்லை தமிழ், முல்லை தமிழ் வாங்க, எப்படி இருக்கீங்க?
பெருசெல்லாம் எடு பொடி பொடி எடு அப்படிங்கிறாங்க.
மூர்த்தி சார்னு யாரோ கூப்பிடுறாங்கப்பா. மூர்த்தி சார்னு யாரோ கூப்பிடுறாங்க.
யாரு?
முல்லை தமிழ்
முல்லை தமிழ்.
தெரியாது.
ஏன் ரொம்ப ஆளுதான்.
நோட்டிபிகேஷன் மட்டும் வருது, எந்த வீடியோவும் எனக்கு வர மாட்டேங்குது. வந்தால் தானே லைக் போறது, கமெண்ட் போடுவதற்கு. மட்டும் நோட்டிபிகேஷன் வருது, வீடியோ எப்படி நோட்டிபிகேஷன் போகாம இருக்கும்?
நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுக்கணும்.
அப்புறம் லைவ் மட்டும் எப்படி நோட்டிபிகேஷன் போகும்?
நோட்டிஃபிகேஷன்ல சப்ஸ்கிரைபரு ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
அறிவாளி எனக்கு தெரியும்.
ஆ
லைவ் மட்டும் எப்படி நோட்டிபிகேஷன் போகுதுன்னு கேக்குறேன்.
தெரியாது. உன்கிட்ட என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். தமிழ் வந்திருக்கும் அப்படியே.
தமிழா?
தமிழ்னா அங்க ஃப்ரெண்டு தான், தாராசுரம் பிரான்ச்சு.
அவர் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
எவ்வளோ? எவ்வளோ?
சொல்லுங்க, எவ்வளோ வேணும்?
அஞ்சு கிலோ. வாயை திறக்க மாட்டேம்மா என்ன?
அறுபது ரூபா கிலோ.
ஆ, அறுபது ரூபாலாம் அதிகம் தான்.
அறுபது ஆ
ஐம்பது ரூபாய்க்கு போடுமாமா.
ஒரு கிலோண்ணா.
அஞ்சு கிலோன்னு சொன்னாங்க. காதுல விழுலையா? டீ கடைக்கு.
என்ன டீ கடையில் இருக்காங்க? ஆமா, ஐயோ நான் கோச்சிக்காரனா.
போடு, அஞ்சு கிலோ வரும்.
அந்த இன்னொரு அண்ணன் ஒரு அண்ணன் உள்ளே இருப்பாங்கல்ல, அவங்கள பார்த்து மா ஞாபகம்.
இவர் தான் ஓனரு.
மச்சான் தான் இருப்பான்.
சரி சரி, இல்லை உங்களை அதிகமாக நான் பார்த்ததில்ல, ஞாபகம் இல்லை திட்டிருந்தேன்.
போச்சு.
அந்த இடத்துல ஓடி இந்தாண்ணே, இதில் எடுத்து வைண்ணா.
காத்து என் மேல.
இந்த வரேங்க. வேற என்ன? ஆ
நான் ஒண்ணுமே பண்ணல. லைக் பண்ணிட்டாக்கா. லைக் ஹாய் அக்கா. அரவிந்த் ஹாய், எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணிட்டாக்கா. Thank you so much, thank you.
இன்னைக்கு
All bell icon கொடுத்து வச்சிருக்கேன், நோட்டிபிகேஷன் மட்டும்தான் வருது. அப்படியா?
சரி, நான் வர சொல்றேன்.
Your face is very beautiful அக்கா. Thank you, thank you Aravind Kumar, thank you so much.
நாலு கூட நான் அஞ்சா?
சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
ஓ
ஆமா, மத்தியானம் வர காலையிலே காலையிலே நான் கூட மத்தியானம்
ஹாய் சகோதரி, வாங்க பிரபா, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? வீடியோ பாக்குறீங்களா இல்லையா? கமெண்ட் பண்றீங்களா இல்லையா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பிரபா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆயிரத்தி ஐநூறு பேர்னா சாப்பாடு முடியவே எத்தனை மணி ஆகுதோ?
அஞ்சு கிலோ. அக்கா சொல்லுங்க.
சாப்பிட்டாச்சா எல்லாரும்? என்னப்பா எல்லாரும் போயிட்டீங்க? குழந்தைகள் அண்ணா நலமா சகோதரி? அண்ணே எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க வீட்டுல எப்படி இருக்காங்க? வெளிச்சத்தை மறைச்சிக்கிட்டு இருக்காரு இவரு. அதனாலதான் தெரிய மாட்டேங்குது வெளிச்சம். ஹாய் ஸ்னேகா. தமிழ் பாய்ஸ் வாங்க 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 தமிழ் பாய்ஸ், எப்படி இருக்கீங்க?
ஆ சரிங்க.
சாப்பிட்டீங்களா?
வேறக்கா?
குடுத்து அனுப்பிட்டேனே, குடுத்து அனுப்பிட்டேன்.
நல்லா இருக்கேன் தமிழ் பாய்ஸ், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அது வேற
Hi sister, how are you?
ஒரு காய்
நல்லா இருக்கேன் செந்தில்குமார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
முள்ளங்கி முருங்காயும் மாங்காயும்.
நல்லா இருக்கேன். நீங்க? நல்லா இருக்கேன் தமிழ் பாய்ஸ், நல்லா இருக்கேன்.
அது போட முருங்கை போட கத்திரிக்காய்.
சாப்பிட்டாச்சா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? எங்க இருக்கீங்க? சென்னையில இருக்கீங்களா?
நானூத்தி பத்து இருக்கு. கால் கிலோ கொடுக்குறோம். கால் கிலோ
வீடியோஸ்லாம் இப்போ யாருமே பார்க்கறதே இல்லை, அப்படிதானே?
அது ஒரு மதியானம்.
செல்லு வேற ஒண்ணு கீழே விழுது வேற.
என்ன பண்றது? எல்லாம் போய் தான் ஆகணும்.
போடுறது என்ன பண்றது? காய் எல்லாமே கரெக்டா இருக்காங்க.
ஆளே மாறிட்டீங்க, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
இல்லையா? அதுதானே.
ஆளே மாறிட்டேன். எப்படி இருக்கேன், எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க. ஏன் லைவ் வர மாட்டீங்க சகோதரி? டைம் இல்லைங்க, கடை வச்சிருக்கோமா, கடை வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பிஸியா இருக்கு. அதனால
காய்
எது புட்டு கறியில புட்டு கறியா போட்டு மஞ்சளா படுத்துட்டான்.
தான் நான் வீட்டில் இருந்தப்ப லைவ் போட்டுட்டு வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இப்போ என்னால் கடை இருந்ததுனால லைவ் போட முடியல. ஏதோ சனி ஞாயிறு சாட்டர்டே சண்டே இவர் வந்தாருன்னா லைவ் போடுவேன், அவ்வளோதான்.
மீன் குழம்பு தான்.
ஒய் டல்லா இருக்கீங்க?
ஆமா,
அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன். என்னோட ஃபேஸ் அப்படி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அறுபத்தஞ்சு ரூபா ஆச்சு.
ரெண்டாவது லைக் பண்ணிட்டீங்களா த Prabha? Thank you so much Prabha, thank you.
அஞ்சு ரூபா ஜிபே வைக்க போறேன்.
கொடுத்துட்டு வேற காசு.
இல்லையா?
தம்பி எப்படி இருக்காக்கா? தம்பி எப்படி இருக்கான்?
தம்பி நல்லா இருக்காயா?
தம்பி தானே பிறந்திருக்குது.
தம்பி தான்.
இல்ல இல்ல.
Very nice Sneha, thank you, thank you Tamil boys, thank you.
அது எங்க உங்க அப்பா வரந்தாரு பாப்பா.
அவங்க வீட்டுக்கே சரியா வர்றதில்ல, எப்போ வராங்க எப்போ போறாங்கன்னு தெரியல.
பணமே கட்டலடா. ஃபைனான்ஸ் வரலும் இங்க சத்தம் போடுறாரு. எனக்கும் கட்டல. ஃபோன் பண்ணாலும் எடுக்க முடியறாரு.
சகோதரி உடல்நிலை சரியில்லையா? இல்ல இல்ல, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இது அப்படியே தானா சரியாயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு உடம்பு சரியாம தான் இருந்தது ஃபேமிலிக்கே. அதுவும் ஒரு சுச்சுவேஷன் தான். டிவி ஷோ போனீங்களா? ஃபர்ஸ்ட் ஷோவே இப்பதானே போயிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஷோவே இன்னும் ஒன் இயர் ஆகுமா ரெண்டாவது ஷோ போறதுக்கு. ஒரே நம்ம போயிட்டோம்னா மறு ஷோ போறதுக்கு ஒரு வருஷம் ஆகுமா.
உண்மையா.
பாப்பா கூப்பிடுறா பாரு. லைவ் இப்ப அதிகமா வர்றதுனால யாருமே வர மாட்டீங்க. முன்னெல்லாம் ஒரு பத்தாயிரம் பேராவது வருவாங்க. பத்து பேர் கூட வர மாட்டீங்க இப்ப. ஓகே, சீரியல் நடிக்க போறீங்களா? சீரியலுக்கெல்லாம் எங்க நடிக்க போறேன் நானு? அப்பெல்லாம் போக மாட்டேன். சீரியல் எல்லாம் நடிக்க யாரு கூப்பிடுறா நம்மள ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
நூறு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நாள் கேப் விட்டு கேப் விட்டு லைவ் போறதுனால. நான் சொல்லி விடுறேன் சென்னைனா. வேணாங்க வேணாங்க, தயவு செஞ்சு வேணாம். சி சீரியலு இந்த படம் வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் கூப்பிட்டாங்க, ஆடிஷன்லாம் வர சொன்னாங்க. எனக்கு படமும் வேணாம், எனக்கு நடிக்கவும் வேணாம், எனக்கு எதுவும் வேணாம். ஏதோ நமக்கு பிடிச்ச மாதிரி ரீல்ஸ் போடுறோமா, நமக்கு பிடிச்ச மாதிரி அதோட வச்சுக்கணும். இது நம் இதுவே நமக்கு பர்மிஷன் கொடுத்ததே பெரிய விஷயம். வீடியோவுக்கு அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. ஓகே வேண்டாம், ஃபேமிலி பாரு. ஓகேங்க ஓகேங்க ஓகே தமிழ் பாய்ஸ். நமக்கு ரீல்ஸ் பண்றதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணல. பட் இவ்வளவு தூரம் வந்து கொண்டு வந்திருக்கோம்னா பெரிய விஷயம் தானே.
நாற்பது ரூபாய்ங்களா?
அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டா அமிர்தமும் நஞ்சும்பாங்க. வெளிச்சத்தை வேற மறைச்சு வச்சிட்டாரு. வெளிச்சத்தை வேற மறைச்சுக்கிட்டு இப்பெல்லாம் லைவ் போட்டா யாருமே வர மாட்டாங்க.
கிலோ அறுபது ரூபாண்ணா.
பத்து நிமிஷம் ஆச்சு, பதினோரு நிமிஷம் ஆச்சு லைவ் போட்டு, யாருமே வர மாதிரி தெரியல. நைட்டு ஒரு ஒன்பதரை மணிக்கு மேல போட்டோம்னா கொஞ்சம் பேர் வரீங்க. நைட்டு ஒன்பதரை மணிக்கு மேல நமக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. இங்க லைவை கட் பண்ணிட்டு லைவை கட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் வராங்க. லைவை க க லைவ்ல இருக்கும்போது யாரும் வர மாட்டேங்க. லைவை கட் பண்ணிட்டோம்னா ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் பார்க்குறாங்க. புள்ளி அமைப்பு நைஸ், வாங்க புள்ளி அமைப்பு. Okay okay okay, super super. Okay live end பண்ணு. லைவை கட் பண்ண சொல்றீங்களா? இருக்குங்க, கொஞ்சம் கொஞ்சமா இப்பதானே வருது. கொஞ்சம் ரெகுலரா லைவ் போட்டு இருந்தோம்னா இந்நேரம் வந்திருக்கலாம். பட் என்னுடைய பொறுப்பு என்ன பண்றது, போட முடியாம போயிடுச்சு. இத்தனை பேர் பேசுறீங்க, லைக் போட மாட்டீங்க யாரும்.
காத்து பொண்ணு என்ன பண்றா? பாப்பா வந்து அந்த கடைக்குல அந்த கடையில இருக்கா. ஆப்போசிட் கடையில, பெரியம்மா கடையில இருக்கா. தம்பி தூங்குறான். கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு இப்பதான் நோட்டிபிகேஷன் போகுதுன்னு நினைக்கிறேன். ம் இப்பதான் வரீங்க எல்லாம். வாங்க, அனைவருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க ஸ்னேகாமூர்த்தி. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? லைவ் கொஞ்ச நாளா கேப் விட்டதுனால யாருமே வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. வீடியோவும் சரி, லைவும் சரி, யாரும் பார்க்க மாட்டேறீங்க. அப்படித்தானே? அக்கா இரவு வணக்கம். பிரேம்குமார் வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்பேனர் கொடுத்தவங்களாம் பாதி பேர் வரீங்க. சூப்பர்.
அது Naveenkumar.
Thank you. Premkumar.
தண்ணி பாட்டில் முடி.
அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? என்னுடைய சேனலை புதுசா யாராவது பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல்லு மாதிரி இருக்கு, கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க உன்ன மாதிரி அங்க பொண்ணு இருந்தா சொல்லு ஸ்னேகா. ஏன் ஏன் அப்படி உங்களுக்கா? அக்கா இரவு என்ன சாப்பாடு? Lemon rice. நைட்ல லெமன் ரைஸ் சாப்பிடக்கூடாது, இருந்தாலும் செஞ்சுட்டோம். கடையிலயா இருக்கீங்க? ஆமா, கடையில தான் இருக்கு. கடையை பாருங்க. உள்ளூர் காத்து என்ன வெடி வெடிச்சா உடனே போய் பாரு என்ன பண்றாங்க.
தாங்க எங்க கடை, காய்கறி கடை. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. ஓகேங்களா? ஒரு நாள் எங்க என்னோட கடையை வீடியோ எடுத்து போடுறேன் நானு. அதையும் பாருங்க. வீடியோ போட்டா நீங்க பார்க்கவே மாட்டீங்க யாரும். அதனால தான் நான் அதிகமா வீடியோ போடுறதில்ல. இதான் ரீசன். சரிங்களா? வீடியோ போட்டா அதிக பேர் யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. பார்க்குறவங்களும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. ஓகே சூப்பர்.
காயெல்லாம் ஐம்பது ரூபா. ஆ, கிலோ இரநூறுவா சார். சேம், ரெண்டு சேம். மற்றதெல்லாம் கம்மி தான்.
ஸ்னேகா நல்லா இருக்கியாடாமா? நல்லா இருக்கேன். யாரு? தமிழ் வெற்றி கழகமா? வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேப்பா. நான் பார்த்தேன் ஸ்னேகா, என்னால கமெண்ட் பண்ண முடியல. கமெண்ட் பண்ண முடியலையா? எல்லாம் எது எதுல எந்த எந்த வீடியோலுமே கமெண்ட் பண்ண முடியலையா? மாமா மாமா உன் செல்லு கொடு. உன் செல்லுங்க.
என்னது?
சரவணன் ஃபோன் பண்றாரு.
இந்தா நாளைக்கு ஓட்டி தரேன்னு சொல்லு.
என்ன என்ன அங்கதான் இங்கதான் நிப்பாரு போ.
எங்க இருக்காருப்பா? என்ன செய்யப்பா? ரெண்டாயிரம் கொடுத்துடணுமா? ஆ.
என்னம்மா வீட்டுல எல்லாரும் நலமாடா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. ச என்ன தமிழக வெற்றி கழகம் நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்களை பார்த்தது எவ்வளவு நாளாச்சு ஸ்னேகா? கடை வியாபாரம் எல்லாம் நல்லா போகுதாடாமா? எல்லாம் சூப்பரா போகுது, பர்ஃபெக்டா போகுது. ஓகேங்களா? கடையினாலதான் என்னால வீடியோ போட முடியல, லைவ் போட முடியல, எதுவுமே போட முடியல. நிறைய பேரு என்னுடைய சேனல் வந்து பார்க்க மாட்டாங்க. முன்னெல்லாம் ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வந்து பார்ப்பாங்க. இப்பெல்லாம் ஒருத்தர் கூட வந்து பார்க்க மாட்டீங்க. உங்களை நான் ரொம்ப பார்த்தது மிக்க மகிழ்ச்சிடாமா. Thank you so மச்ங்க. Thank you. என்ன வேணும்? பச்சை மிளகாவா? பை வச்சிருக்கீங்களா? உங்களை நான் பார்த்து நான் வரேன், வெயிட் ஸ்னேகா. ஓகே ஓகே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க தமிழ் பாய்ஸ், போயிட்டு வாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட லைவ் முடிச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சாதான் முடியும்னு நினைக்கிறேன். சரி நைட்டு லைவ்ல வர கண்டிப்பாக வாங்க. நைட்டு வர முடியுமா என்னன்னு தெரில. இவர் வேற நை பார்ப்போம். நைட்டில் வர முடிஞ்சா கண்டிப்பாக நைட்டில் லைவ் வரேன். ஓகேங்களா? சரி ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு லைவ்ல மீட் பண்ணலாம் வாங்க. ஏன்னா இப்போ யாருமே வர மாட்டேங்க, அதான் பிரச்சனை. இல்லைன்னா டைம்லாம் இருக்கு லைவ் போட. இப்போ பட் யாருமே வர மாட்றாங்கல்ல, வியூஸ் போக மாட்டேங்குது. நான் நைட்டு வரேன். நைட்டு ஒன்பதரை மணிக்கு மேலே லைவ் வரேன். ஓகேங்களா? பாய்.